வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது செவ்வாய் மற்றும் ராகு இணைந்து அங்கார யோகத்தை உருவாக்குகிறார்கள். இந்த அந்தார அங்கார யோகத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த ஆறு ராசி மக்கள் நலமான வளம் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். சோதிடத்தின்படி செவ்வாய் தைரியம் மற்றும் கோபம், ஆற்றல் ஆகியவற்றின் உறுப்பாக இருக்கிறார். இவர் விருச்சிகம் மற்றும் மேஷராசிகளை ஆட்சி செய்கிறார். இப்பொழுது மீனத்திற்கும் ராகுவுடன் செவ்வாய் சேர்க்கை அங்கார யோகத்தை உண்டாக்குகிறது. அங்கார யோகம் ஜூன் ஒன்று வரை நாற்பது நாட்கள் இருக்கும். இந்த செவ்வாய் ராகு இணைவதால் அங்கார யோகம் பெறும் ஆறு ராசி மக்கள் வரம் பெறுவார்கள் என்று ஏற்கனவே பார்த்தோம். அவற்றில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், கும்பம் ஆகிய இந்த ராசி வாரியாக விவரமான பலன்களை பற்றி பார்ப்போம். மேஷராசி. மேஷராசி மக்களுக்கு இந்த அங்கார யோகம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயத்தை அனுபவிப்பீர்கள். கூடுதலாக உங்கள் தொழில் மற்றும் பண விவகாரங்களில் நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இது உங்களை திருப்திப்படுத்த அனுமதிக்கும். உங்கள் போட்டியாளர்களை விட தனித்து நிற்கும் திறன் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் மிகுந்த ஆர்வத்துடன் தங்களது ஆன்மீகம் சார்ந்த மத நடவடிக்கைகளில் பங்கேற்பீர்கள். இது உங்களுக்கு மனநிறைவை காண உதவும். இந்த நேரத்தில் நீங்கள் பரம்பரை சொத்துக்களால் பெரிதும் பயனடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் பிற ஆதாரங்களால் நீங்கள் பெரிதும் பயன பயனடைவதற்குண்டான அறிகுறிகளும் கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் உங்களுடைய தேக நிலை, மனநிலை சற்று மோசமடையக்கூடிய இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உடல்நலத்திற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கிறது என்பதை உணர்ந்து மேஷராசி மக்கள் பால் மாறாமல் தங்களது உடலை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து ரிஷபம். புதன் மற்றும் ராகுவின் யோகமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கிறது. இத்துடன் அங்கார யோகம் சேர்ந்து உங்களை வெற்றி பாதையில் எடுத்துச் செல்லும். தங்களின் புதிய அறிமுகங்களை ஏற்படுத்துவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டம் முழுவதும் ஏற்கனவே உள்ள நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். தாங்கள் தங்கள் சொந்த வியாபாரத்தை வைத்திருப்பவர்கள் இந்த நேரத்தில் நல்ல வருமானம் ஈட்ட முடியும். மேலும் உங்கள் நிறுவனத்தின் வளர்ச்சியை முன்னேற்றும் வகையில் புதிய வியாபாரம் செய்ய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தாங்கள் செய்யும் வேலையில் உங்கள் முயற்சிகள் யாவும் பலனளிக்கும். மேலும் உங்கள் பரிசை பரபரப்பான முறையில் நலமுடன் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் தங்களின் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து நல்லதொரு உதவியும் ஆதரவை பெற்று வளமுடன் வாழ்வீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் சிறந்த தொழில்முறை வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன.
வியாபாரத்தில் இருக்கும் ரிஷபராசி மக்களுக்கு இந்த நேரத்தில் வலுவான நிலையில் இருப்பார்கள் மற்றும் நல்ல வருமான ஆதாயத்தை எதிர்பார்த்து அவர்கள் செயல்படுவார்கள். அதில் அறுவடையும் செய்வார்கள். இந்த ரிஷபராசி மக்களுடைய நிபுணத்துவ வியாபார நடத்தையின் விளைவாக புதிய சந்தைகளில் விரிவடைவதில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதிலும் கூடுதல் வருவாய் ஆதாரங்களை பெறுவதிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. பணம் சம்பாதிப்பதிலும் அதை சேமிப்பதிலும் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் ஆதாயங்களும் இருக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் பணத்தை அதிகமாக சேமிக்க முடியும். ஆகவே சற்று சிந்தித்து கவனமுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த அங்கார யோகம் இந்த நேரத்தில் தங்கள் தொழிலில் வெற்றியை அனுபவிப்பு அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் பெறும் புதிய வேலைவாய்ப்புகளை மகிழ்ச்சியுடன் அடைவீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் ஆசைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீர்கள். இந்த வகையான வாய்ப்புகள் உங்களுக்கு நன்றாக வேலை செய்யும் இந்த நேரத்தில் வேலையில் முன்னேற்றம் பெற உங்களை அனுமதிக்கும் சூழல் கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றன. மேலும் பணி நிமித்தமாக வெளியூர் செல்லும் வாய்ப்பும் மிதுனராசி மக்களுக்கு கிடைக்கும். பொருளாதார நிதி ரீதியாக மிதுனராசி மக்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். இது புத்திசாலித்தனமாக சேமிக்க உங்களை அனுமதிக்கும். வெளிநாட்டில் வாழ்வது அதிக பணம் சம்பாதிக்க விரும்புபவர்களுக்கு நல்லதொரு கதவுகளை திறந்து வழியை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிடத்தக்க தொகையை உங்களால் சேமிக்க முடியும். கூடுதலாக நீங்கள் பல ஆதாரங்களிலிருந்து பணத்தை சம்பாதிக்க உங்களால் முடியும். இந்த மிதுனராசி மக்கள் பரம்பரை சொத்து போன்ற எதிர்பாராத ஆதாரங்களால் ஆதாயம் அடையக்கூடிய சூழலும் அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து கன்னி. கன்னிராசி மக்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும் கன்னிராசி மக்கள் இந்த நேரத்தில் பல குறிப்பிடத்தக்க இலக்குகளை குறிவைத்து நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளை பெற்று நலமுடன் அடைவார்கள். கூடுதல் நன்மைகளுடன் சிறப்பார்கள். நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பை நீங்கள் பெறுவீர்கள். இருப்பினும் கன்னிராசி மக்கள் தார்மீக தார்மீகமாக செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஒழுக்கம் சார்ந்தும் நேர்மை சார்ந்தும் இருக்க வேண்டிய சூழல்கள் இருக்கின்றன. உங்கள் பங்கில் அதிக முயற்சி தேவைப்படுகிறதற்காக உங்கள் பொருளாதார நிதி வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த யோகம் அங்கார யோகம் உங்களுக்கு அதிக பணம் சம்பாதிக்க உதவுகிறது. இந்த பணத்தை சேமிக்க உங்களால் முடியும். இந்த கன்னிராசி மக்கள் வெளிநாட்டிலும் பணம் சம்பாதிப்பதற்கான சிறந்த வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கின்றன. இது எல்லாம் நன்றாக இருக்கிறது என்ற எண்ணத்தை உங்களுக்கு வழங்கும். நீங்களும் மகிழ்ச்சியுடன் உங்களுடைய வேலையில் சுறுசுறுப்பாக இருந்து ஆதாயத்தை குறிவைத்து செயல்படுவீர்கள்.
கன்னிராசி மக்கள் தங்கள் வேலைகளை மிகவும் கடினமாக உழைத்து அதனால் ஆதாயத்தை பெறுவார்கள். எனவே நீங்கள் உங்கள் ஊக்கத்தொகை வடிவில் அதிகமான வெகுமதிகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு இந்த காலம் முழுவதும் மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த அங்கார யோகம் உங்களை குபேரனாக ஆக்கும். ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் இந்த வழியில் உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த தொழில்களை வைத்திருக்கும் விருச்சிக ராசி மக்கள் வணிகம் தொடர்பான நோக்கங்களுக்காக அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். இது சார்ந்த சூழ்நிலையில் நீங்கள் நல்ல வருமானம் ஈட்டுவதற்குண்டான சூழல்கள் அதிகமாக இருக்கிறது. கூடுதலாக உங்கள் வணிகத்தை அவுட்சோர்ஸ் செய்ய நீங்கள் தேர்வு செய்யலாம். அதில் வெற்றி பெறுவீர்கள். மற்றும் இந்த திசையில் முயற்சி செய்வது உங்களுக்கு பலனளிக்கும். உங்களின் விடாமுயற்சியின் அடிப்படையில் கல்வித்துறையிலும் மாணவர்கள் பலனடைவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. நல்லதொரு தேர்ச்சியில் வெற்றி பெறக்கூடிய சூழலும் இருக்கிறது. உங்கள் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கும். உங்கள் தொழில் பாதை மேம்படும். அதில் நல்லதொரு ஆதாய லாபத்தை பெற்று பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்பும் உள்ளது. எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது ராகு மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் உருவாக்கப்பட்ட இந்த அங்காரக யோகம் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும் யோகமாக இருக்கிறது என்று விருச்சிக ராசி மக்கள் நம்பலாம். அடுத்து கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வேலையில் சிறப்பாக செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் புதிய சவால்களை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். தொலைதூர பயணங்களுக்கும் வெற்றி பெற உதவும். உங்கள் தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பலனடைவீர்கள். காரணம் என்னவென்றால் இது உங்களை உயர்மட்டத்திற்கு செல்ல அனுமதிக்கும். இந்த யோகம் உங்களுடன் எப்பொழுதும் இருந்து உங்களுடைய உங்களுக்கு தேவையான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பொருளாதார உயர்வு, பிற விஷயங்கள் போன்ற நன்மைகளை பெற உங்களை அனுமதிக்கும். கும்பராசி மக்கள் வெளிநாட்டிலிருந்து புதிய வாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் அவர்களால் நீங்கள் பயனடைவீர்கள். வெளிநாட்டில் உள்ள மக்களால் பயனடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் சொந்த வியாபாரம் செய்யும் கும்பராசி மக்கள் நல்ல வருமானத்தை எதிர்பார்க்க முடியும். ஒவ்வொரு திருப்பத்திலும் உங்கள் பக்கத்தில் அதிர்ஷ்டம் உங்களுடனே இருக்கும். ஆகவே சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாக இருந்து உங்கள் ஆதாயத்தை நீங்கள் அறுவடை செய்ய வேண்டும். கும்பராசி மக்கள் இந்த சூழ்நிலையில் உங்கள் போட்டியாளர்களை சவால் செய்து வெகுமதிகளை வெகுமதிகளை நீங்கள் அறுவடை செய்து செய்வதன் மூலம் செவ்வாய் கிரகத்தின் இந்த அங்காரக யோகத்தின் பயனை நீங்கள் அடையலாம். உங்கள் மதிப்பை நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிதியை பொறுத்தவரை இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் நீங்கள் விரைவாக பணம் சம்பாதித்து சேமிப்பீர்கள். இந்த நேரத்தில் கும்பராசி மக்கள் பணத்தை சேமிக்க முடியும். பொருளாதாரத்தில் நல்ல உயர்ந்து கௌரவமான இடத்தில் சமூகத்தில் அந்தஸ்து பெற்று நலமாக வாழ முடியும் என்பதால் நீங்கள் அதிக நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது.
இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.